தாமரையூர் கிராமம் பசுமையால் சூழ்ந்த வயல்கள், காற்றில் ஆடும் நெற்கதிர்கள் எல்லாம் உயிர் பொங்கினது போலிருந்தது. சூரியன் மெதுவாக உதிக்க கோயில் கோபுரம் பொன்னாக மின்னியது. ஆற்றங்கரையில் நீர் ஒளிர்ந்தது. பறவைகள் கீதம் பாடின. வீதி வழியாக பூக்காரி மலர்களை கூடை நிரப்பி விற்பனைக்கு சென்றாள். அருகில் பள்ளிக்குச் செல்லும் பிள்ளைகள் சிரித்தபடி ஓடினார்கள். ஆலமரத்தடியில் கிராமப் பெரியவர்கள் அரட்டை அடித்தார்கள். அந்த சிரிப்பில் அமைதியும் அன்பும் கலந்திருந்தது. அம்மா, எனக்கு ரொம்ப பசிக்குது. அந்த அன்பு நிறைந்த சூழலில் கண்ணனின் அம்மா சூடான இட்லிகளை தட்டில் பரிமாறினாள். ஆற்றங்கரையில் விளையாடிக் கொண்டிருந்த கண்ணனுக்கு திடீரென்று ஒளிரும் பொருள் கண்ணில் பட்டது.
அடப்பாவி, உணர்ந்துட்டு இருக்கேன்.
தவில் மாதிரி இருக்கு. அவன் மெதுவா தவில் தட்டினான்.
வாவ்!
அதிசயம் நடந்தது.
ஓ ஓ ஓ
கண்ணன் தவில் எடுத்துக்கொண்டு அம்மாவிடம் ஓடினான்.
அம்மா பாருங்க, இந்த தவில் ரொம்ப விசேஷம்.
அடடா, இட்லியும் தோசையும் தானா வந்துடுச்சு.
ஆமாமா, இன்னும் பாருங்க.
இருவரும் சாப்பிடுகிறார்கள். கண்ணா, இந்த தவில் நல்லதுக்குத்தான் பயன்படணும். எல்லாருக்கும் உதவினாதான் அதிசயமா இருக்கும்.
ஆமாம்மா, நான் எல்லாருக்கும் சந்தோஷம் பண்ற மாதிரி தான் தட்டுவேன்.
கண்ணன் தவில் தட்டுகிறான். மீண்டும் தவில் தட்டியதும் மலர் மழை பெய்தது.
வா மலர்கள்.
இன்னும் தட்டு பண்ணா அனைவருக்கும் போதும். நான் தட்டுறேன்.
திருவிழா நாளில் கண்ணனின் தவில்தான் ஆச்சரியம்.
எல்லாருக்கும் சந்தோஷம் தான் முக்கியம்.
ஆனால் பேராசைக்கார கடைக்காரன் ரகசியமாக தவில் எடுத்தான்.
ஹாஹா, இப்போ எல்லா செல்வமும் எனக்கே.
அவன் தவில் தட்டியவுடன்
ஓஹோ, குரங்குகள் வந்துவிட்டன. ஐயோ, குரங்குகளா, காப்பாத்துங்கோ,
கிக் கிக் வாரி பழங்கள் எங்களுக்கு. ஹ ஹ ஹ.
காப்பாத்துங்கோ.
தவில் மீண்டும் கண்ணனிடம் வந்தது.
கண்ணா, இந்த தவில தெரியாம திருட்டேன், என்னை மன்னித்து விடு.
கிராமம் முழுதும் மகிழ்ச்சி மலர்ந்தது. என் கண்ணன் நல்ல மனசுக்காரன்.
கண்ணன் வாழ்க.
தாமரையூர் வாழ்க.